அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது திருவருட்பிரகாச வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க நிலைப்பாடுகள் என்ற வகையிலே அந்த வழிபாடுகளை பற்றி பார்த்தோம். எப்படியெல்லாம் வழிபாடு, சுத்த சன்மார்க்க வழிபாடு, சமய வழிபாடு, அதைகளெல்லாம் பார்த்துட்டு இந்த தீப வழிபாடு, தீப வழிபாட்டிலேயும் சன்மார்க்கிய சுத்த சன்மார்க்கினுடைய தீப வழிபாடு, பொதுமக்களினுடைய தீப வழிபாடு, ஞான சபை, இவைகளை பற்றியெல்லாம் ஓரளவுக்கு நாம் இப்போ பார்த்துட்டோம். அதற்கு பிறகு போன்ற சென்ற பதிவிலே கடைசியாக பதிவிட்டது என்னென்னா, இப்போ வள்ளலார் என்ன ஆனார், இப்போ சுத்த சன்மார்க்க நிலையிலே வள்ளலார் என்ன ஆனார், என்னையா வள்ளலார் ஆனார், முத்தேக சித்தியை பெற்றார். சாதாரணமான கேள்விக்கு பதில் அதுதான். முத்தேக சித்தியை பெற்றார்னு எப்படி சொல்கிறது ஒரு கேள்வி வரும்ல. இவர் முத்தேக சித்தியை பெற்றது யாரு பார்த்தது என்றெல்லாம் கேட்கலாம் கேட்கலாம். இப்போ முத்தேக சித்தி இது வரை வந்த அருளாளர்கள் யாரும் தான் என்ன நிலையை அடைந்தோம் என்று கூறியதாக பதிவு இல்லை. அதாவது அவர்கள் பதிவிலே இல்லை, மற்றவர்கள் சொல்வார்கள் அவர் என்ன ஆனார் என்ன ஆனார். இப்போ நாயன்மார்கள் நால்வர்கள் பற்றியெல்லாம் சேக்கிழார் சொல்கிறார், இப்படி இப்படி ஆனாங்கன்னு கடைசியாக கதையை முடிக்கிறார் முடியும். ஆனால் அவர்கள் நான் இன்னது ஆனேன் அப்படின்னு சொல்லலை. வாய்ச்சொல் மட்டும் அல்ல, ரிட்டர்ன் டாக்குமெண்ட்டு இல்லை. வாய்ச்சொல்லாக சொன்னால் எந்த பதிவும் இல்லை இல்லை. அதாவது எழுதப்பட்ட ஆவணங்கள், அவர்களால் எழுதப்பட்ட ஆவணங்கள், தான் கைப்பட எழுதப்பட்ட ஆவணங்களால் அவர்கள் தான் என்ன நிலை அடைந்தேன் என்று சொல்லவில்லை. இப்போ ரொம்ப கடைசியாக வந்த நால்வர்களில் மாணிக்க வாசகர் அவரும் கூட தான் என்ன நிலையை அடை அடை அடைந்திருக்கிறேன் அடைவேன் என்று அவர் பாடல் பதிவில் இல்லை. நான் முழுக்க திருவாசகத்திற்கு உரை சொல்லியிருக்கேன், ஒரு பாட்டிலே கூட அது மாதிரி வரல.
எந்த அடியார்களும் சொல்லலைன்னு சொ வச்சுக்கோங்களேன். மாணிக்க வாசகர் என்ன நிலையை அடைந்தார் என்று வள்ளலார் குறிப்பிடுகிறார். மாணிக்க வாசகர் இன்னது ஆனார்ப்பா அப்படின்னு சொல்கிறார். இப்போ மாணிக்க வாசகர் என்ன நிலையை அடைந்தார்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா வள்ளலார் நிறைய இட ரெண்டு மூணு இடத்துல அதை பதிவிட்டிருக்கார். மாணிக்க ஒவ்வொருத்தரை பற்றியும் பத்து பத்து பாடல்கள் பதினோரு பாடல்கள் எழுதுகிறப்ப மாணிக்க வாசகர் இதில் சொல்கிறார். வான்கலந்த மாணிக்க வாசக. இந்த வான்கிறது வெளியில், அதில் கலந்த நீ அப்படின்னு சொல்கிற. மகாதேவ மாலையில் போய் பார்த்தா இன்னும் ஒரு பா ஒரு ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்கிறார், என்னை எப்படி ஆனார்னு சொல்லி. மெய்யுணர்ந்த வாத ஊர் மலையை, வாத ஊரர் மாணிக்க வாசகர் அவரை மேலே தூக்குறார். அவர் மெய் உணர்ந்தவர், மெய்ப்பொருளை உணர்ந்தவர், மெய்யுணர்ந்த வாத ஊரர். அவர் மலை என்று சொல்லுகிறார், மாமலை. மெய்யுணர்ந்த வாத ஊர் மலையை சுத்த வெளியாக்கி கலந்து கொண்ட வெளியே. அந்த வெளி சுத்த வெளியாக்கி அவரை, ஏன்னா ஒவ்வொரு உடம்புக்குள்ளேயும் வெளி இருக்குல்ல, அந்த வெளியை சுத்த வெளியாக்கி கலந்துச்சு, கலந்து கொண்டார், அந்த வெளியிலே கலந்து கொண்டார். ஆக இப்படி ஒவ்வொருத்தரும் கலந்து கொண்டார்கள், கலந்தார்கள். அப்போ வள்ளலாரும் ஜோதியில் கலந்தார் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளவு சரியில்லை. அப்படி சொன்னதை வச்சுக்கிட்டு என்ன ஒருத்தர் கேள்வியும் கேட்டார். என்னையா அவங்கப்பா மாணிக்க வாசகர் ஒளியில் க வெளியில் கலந்தார், இவர் ஒளியில் கலந்தார், அவ்வளவு தானே, அவரும் கலந்தார் இவரும் கலந்தார் தானே, இதில் அப்புறம் என்ன பெரிய மரணமிலா பெருவாழ்வு என்று கேள்வி எழுப்பினார். ஒரு கணம் சிந்தித்து விட்டு நான் அதற்கு பதில் சொன்னேன். அதை அடுத்த பதிவில் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.